உலக அளவுல அறியப்படும் ஒரு பில்லியனர் ஆண்டர்பிரனர் நம்ம தென்காசியில நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு சாதாரண வேஷ்டி சட்டையில வந்து கலந்துகிட்டாங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா அடா ஆமாங்க தென்காசி இசக்கி மஹால ஜூலை பத்தொன்பது இருபது இந்த ரெண்டு நாட்களும் நடந்த மாபெரும் தொழில் மற்றும் வர்த்தக கண்காட்சியோட துவக்க விழாவுக்கு ஜோகோ நிறுவனத்தோட சீஃப் சயின்டிஸ்ட் பத்மஸ்ரீ ஸ்ரீதர் வேம்பு வந்திருந்தாங்க தென்காசி மாவட்ட குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சங்கம் அண்ட் வாய்ஸ் ஆப் தென்காசி பவுண்டேஷன் இணைஞ்சு நடத்தின இந்த எக்ஸ்போவில பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்ஸ் இடம்பெற்றிருந்துச்சு இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்று தங்களோட தொழில் அனுபவங்களையும் வெற்றி ரகசியங்களையும் பகிர்ந்துகிட்டாங்க இந்த எக்ஸ்போ பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற இளம் தொழில் முனைவோர்களுக்கும் பெண் தொழில் முனைவோர்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருந்துச்சுன்னே சொல்லலாம் நம்ம தென்காசி மாவட்டம் இயற்கை எழில் மிகுந்த மாவட்டம் மட்டுமில்ல தொழில் மிகுந்த மாவட்டம் அப்படிங்கறத இந்த எக்ஸ்போ வெளிக்கொண்டு வந்திருக்கு இது மாதிரி நம்ம தென்காசியில நடக்கிற முக்கியமான ஈவென்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தென்காசி லைஃப் பேஜ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க